ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆயிரம் கோடி சூரியன் போலே மலர்ந்த காதல் பூவே.
சூரியகாந்தி பூவின் சூட்சமம். சூரியகாந்தி மலர்கள் சூரியனின் வெளிச்சத்தை முழு நேரமும் பார்க்கும் வகையில் காலையில் கிழக்கு நோக்கியும் பின்னர் பகல் நேரத்தில் சூரியனின் போக்கிலேயே திரும்பி மாலையில் மேற்கு நோக்கியும் இரவில் பழைய பாதையில் திரும்பி அடுத்த நாள் காலையில் மீண்டும் கிழக்கு நோக்கியும் இருப்பதை காணலாம். இவ்வாறு சூரியனை தேடும் தாவர பூக்களின் செயலை போட்டோடிராபிசம் என்றும் ஹீலியோடிராபிசம் என்றும் அழைக்கின்றனர். தாவரங்கள் தனது உணவை ஒளிச்சேர்க்கை மூலம் தயாரிப்பதற்காக சூரிய ஒளியை நாடுகின்றது. அவ்வாறு அவை வளைந்து வளர்வதற்கு அவைகளின் தண்டுகளில் உள்ள ஆக்சின் எனும் ஹார்மோன் துணை புரிந்து தூண்டுதலை ஏற்படுத்துகின்றது. நிழலில் இருக்கும் தாவரங்களின் கிளை பகுதிகளில் அதிகமான ஆக்சின் சுரந்து தூண்டுதலை ஏற்படுத்தி அப்பகுதியினை வேகமாக வளர வைக்கின்றது. இப்படி சூரிய ஒளியை தேடும் தாவரங்களின் செயலின் அடிப்படையில் சூரியகாந்தி பூவின் காம்பு பகுதியின் செல்கள் சுருங்கியும் விரிந்தும் சூரியனின் வெளிச்ச பாதையில் பனிரெண்டு டிகிரி கோணத்தில் வளைந்து கொடுக்கும் தன்மையை பெற்றுள்ளன. தாவரங்களின் இலைகள் சூரியனை பார்ப்பது அதற்கு தேவையான உணவு தேவைக்காக எண்ணும் போது இந்த பூக்கள் எதற்காக சூரியனை பார்த்து கொண்டே இருக்கிறது என்ற வினாவும் எழும்புகின்றது. சூரியகாந்தி பூவின் மொட்டு மலர்ந்தவுடன் அதனுடைய மகரந்த சேர்க்கைக்கு அதிகமான வண்டுகளையும் தேனீக்களையும் கவர்ந்து இழுப்பதற்காகவே வெளிச்சம் நிறைந்த சூரிய பாதையை அந்த பூ தேர்ந்தெடுக்கின்றது. அவ்வாறு வண்டுகளின் மூலமாக மகரந்த சேர்க்கை முடிந்து பிஞ்சு விதைகள் அரும்பியவுடன் அந்த விதைகள் சூரிய ஒளியில் கருகிவிடாமல் காப்பதற்காக தனது சூரிய பார்வை பயணத்தை நிறுத்திக் கொள்கின்றன. அதன் பின்னர் எந்த நேரமும் கிழக்கு நோக்கி பார்த்து காலை நேரத்தின் இளம் வெயிலை மட்டுமே பெற்றுக்கொண்டு கடும் வெயிலை தவிர்த்து விடுகின்றன. இயற்கையின் ரகசியங்களில் ஒவ்வொன்றும் அதிசயமே. நாமும் நமது இலக்கு நோக்கிய பயணத்திற்கு சூரியகாந்தி பூக்களின் பார்வை பயணத்தை வழிகாட்டியாக கொள்ளலாம். நன்று நண்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.